ஒரு அம்மாங்க ஹஸ்பண்டுக்கு ஹஸ்பண்டு செத்து போயிட்டா பிஎஃப்பும் கிராஜுவேட்டி ஃபண்டும் வரும்னு நினச்சிக்கின்னு அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, அவங்க ஹஸ்பண்டுடைய தலையில் அம்மிக்கல்ல போட்டுடுச்சு. இது பேப்பரில் வந்து நம்ம மறந்துட்டோம். இவன் விட மாட்டான். குற்றம் நடந்தது என்ன? முதலில் கணவனுக்காக குழவியை தூக்கினார்களாம், குழவியில் சாக மாட்டார் என்று அம்மியை தூக்கி போட்டார். காமிக்கிறான். சித்தரிக்கப்பட்டவன் ஒரு பொம்பளையை காமிக்கிறான், வந்து கல் எடுக்குது. என் பையன் சொல்றான், அப்பா அண்ணா நகர் சித்தி மாதிரியா இருக்குதுப்பான்றான். எனக்கு என்ன பயம்னா, என் ஒய்ஃபு உத்து பார்த்துன்னுக்குறான். இப்ப பிரச்சனை என்னன்னா, எனக்கும் பிஎஃப் இருக்குது, எனக்கும் கிராஜுவேட் இருக்குது, என் வீட்லயும் அம்மிக்கல் இருக்குது. பயந்து பயந்துங்க நைட்ல தூக்கம் வர மாட்டுது. என் ஒய்ஃபு திடீர்னு வந்தா அப்படின்றேன், கையில ஏதாவது அம்மிக்கல் இருக்குதான்னு பாக்குறதுக்கு. என்ன என்ன நம்ம வீட்டு சார் இந்த சொல்வதெல்லாம் உண்மை. ஐயா சொன்னாங்க நீங்க ஏன் போறீங்கன்னு. இப்போ விளம்பரத்துக்காக எது வேணாலும் பண்ண தயாராகிட்டோம். அன்னைக்கு பாக்குறேன்.